Meenakshi Ponnunga திடீர்னு முடிய போறதா சொல்லி ஒரு செய்தி வைரலா பரவி வந்துட்டு இருந்த நிலையில இத பத்தி ரொம்பவே உருக்கமா சீரியல் முடிய போறதுக்கான சில முக்கியமான காரணங்களை இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் ஆரியன் அவர்கள் இப்போ சொல்லியிருக்காரு. அத பத்தி தான் நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். ஜீ தமிழ்ல கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேல ரொம்பவே வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் மீனாட்சி பொண்ணுங்க. இந்த சீரியல்ல குடும்ப பாசத்தை ரொம்பவே அழுத்தமா சொல்லியிருக்கிறனால சீரியல் ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பா இந்த சீரியல்ல வர மெயின் லீட் பேரான வெற்றி சக்தி ஜோடிக்குன்னே தனி ரசிகர் கூட்டமே இருக்காங்க. இப்படி இருக்கும்போது யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு சீரியல் முடிய போறதா சில அதிர்ச்சியான செய்திகள் வெளியாகிருக்கு. இதனால பல ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில இத பத்தி வெற்றி கேரக்டர்ல ஹீரோவா நடிச்சிட்டு வர்ற நடிகர் ஆரியன் அவர்கள் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, மீனாட்சி பொண்ணுங்க சீரியல் என்னோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு சீரியல். என்னதான் அதுக்கு முன்னாடி பல சீரியல்கள் நடிச்சிருந்தாலும் இந்த சீரியல்ல தான் நான் மெயின் லீடா நடிக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஆரியனுக்கு கிடைச்ச சப்போர்ட்டை விட நீங்க வெற்றி கேரக்டருக்கு கொடுத்த சப்போர்ட் நான் நினைச்சு கூட பார்க்காதது. சீரியல் நல்லா தான் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா இன்னும் கதையில கொஞ்சம் விறுவிறுப்பான திரைக்கதையை கொண்டு வந்தா சீரியல் ரொம்பவே நல்லா போகும். ஆனா அதுக்கான டைமை எங்களுக்கு இப்போ கொடுக்கல. அது மட்டும் இல்லாம அங்க நிறைய விஷயங்கள் நடக்குது. அதுக்கு எங்களால எதுவும் பண்ண முடியாது. நாங்களும் எவ்வளவோ கேட்டு பார்த்தோம், எதுவும் பண்ண முடியாது. அதனாலதான் சீரியல் அடுத்த சில எபிசோடோட முடிய போகுது. அதை நினைச்சு உங்களை மாதிரிதான் நானும் ரொம்பவே வருத்தப்படுறேன். ஆனா கூடி சீக்கிரமே இன்னொரு நல்ல ப்ராஜெக்ட்ல உங்களை என்டர்டெயின் பண்றேன். அது வரைக்கும் தொடர்ந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகர் ஆரியன் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் மீனாட்சி பொண்ணுங்க சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.